Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமை அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 17ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 4ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். நாளை ஞாயிற்றுக்கிழமை அப்படி என்ன முக்கியமான நாள்னு கேட்குறீங்களா? நாளை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த அஷ்டமியானது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அஷ்டமி. இந்த அஷ்டமியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் என்ன வழிபாடு செய்யணும்னா பைரவர் வழிபாடு செய்யணும். பைரவருக்கு உகந்த நாள்னு பார்க்கும்போது அது மிக முக்கியமான இந்த அஷ்டமி நாளானது குறிப்பிடப்படுது. இந்த அஷ்டமி வரக்கூடிய நாள் அன்னைக்கு பைரவரை முறையாக வணங்கினாலே நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். அதனால் அஷ்டமி அன்னைக்கு நாளை நாள் பைரவர் வழிபாடு செய்யறதுக்கு மறக்காதீங்க. ஸோ பைரவர் வழிபாடு வேணும்னா கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க. பைரவர் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஷேர் பண்ணுறதுக்கேற்ப பைரவர் வழிபாடு செய்யுங்க. ஸோ நாளைய நாள் அஷ்டமி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க, வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பைரவர்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. நாளைய இந்த அஷ்டமி முன்னிட்டு நவக்கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் நாளை ஒரு நாள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் முழுக்க இந்த மாதிரியான பலன்கள் மட்டுமே கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வழக்கம் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலன்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை அன்பர்களுக்கும் நாளை ஒரு நாள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். நாளை நாள் எந்த ஒரு வாய்ப்பையும் மிஸ் பண்ணிடாதீங்க. சின்ன வாய்ப்பாக இருந்தாலும் சரி, பெரிய வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா வாய்ப்புகளையும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நாளை நாள் எல்லா வாய்ப்புகளையும் யூஸ் பண்ணும்போது அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு வேறு லெவலில் வந்து அமையும். அதனால் நாளை நாள் வாய்ப்புகள் எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. கிடைச்ச எல்லா வாய்ப்புகளையும் கண்டிப்பாக நாளை நாள் பயன்படுத்தி கொள்ளுங்க.
அதே போல் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் தந்திரமான சில விஷயங்கள் செய்கிறதா இருந்தால் செய்யலாம். இப்போ உதாரணத்துக்கு நாளை நாள் ஒரு விஷயத்தோடு கூடவே இன்னொரு விஷயம் செய்து அதன் மூலிமா பலன் கிடைக்குமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருப்பீங்கள்ல, அந்த மாதிரி யோசிக்கக்கூடிய தந்திரமான சில விஷயங்கள் நாளை நாள் செய்யலாம். அந்த மாதிரி நாளை நாள் சில விஷயங்கள் செய்யும்போது அதில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதில் உங்களுக்கு லாபங்கள் நிறைய உண்டாகும். அதனால் தந்திரமான சில விஷயங்கள் நாளை நாள் தாராளமாக உங்கள் ராசிக்காரங்க செய்யலாம். அதே போல் பயணங்கள் நாளை நாள் மேற்கொள்கிற மாதிரி சூழ்நிலை உண்டாகும். அந்த பயணங்கள் மேற்கொள்கிற மாதிரி சூழ்நிலை உண்டாகுனா கண்டிப்பாக அந்த பயணங்கள் நாளை நாள் ஏற்றுக்கொள்ளுங்க. அந்த சிறுதூர பயணங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றமான அனுபவத்தை உண்டாக்கும். பயணங்கள்ங்கிறது அப்படிது பஸ் ஏறி போய் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஒரு கோவில் குளத்துக்கு கூட நாளை நாள் வீட்டிலேருந்து போனாலும் அதுவும் ஒரு பயணங்கள் தான். அந்த மாதிரி நாளை நாள் சிறிய பயணங்கள் செய்கிறதன் மூலிமா மாற்றமான அனுபவம் உண்டாகும். அதனால் பயணங்கள் நாளை நாள் செய்கிறத முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகம் உங்களுடைய வேலைகளில் நாளை நாள் ஏற்படும். அதனால் உங்களுக்கு புது புது விஷயங்கள் கற்றுக்கிறது ரொம்ப ஈஸியாக அமையும். சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்க வழியில் கூட உதவிகள் கிடைக்கும். சகோதரர்கள் வகையில் கிடைக்கிறத விட சகோதரர்களுடைய வகையில் நாளை நாள் கிடைக்கிறது ரொம்ப இதாக இருக்கும். சமூக தொடர்பான விஷயங்களில் கூட நாளை நாள் புதிய கண்ணோட்டம் ஏற்படும். அந்த கண்ணோட்டத்திற்கேற்ப நாளை ஒரு நாள் செயல்படணும். மொத்தத்தில் நாளைய இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு பிரச்சனை எதுவும் கிடையாதுங்க. வரவு நிறைந்த ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்ட நிறமும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் அடர் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 9. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தெற்கு. ஸோ உங்களுக்கான நிறம், எண், திசை நாளை ஒரு நாளுக்கு இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் உங்கள் ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுபவம் உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் உதவி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நாளை நாள் தனுசு ராசிக்காரங்க இந்த நட்சத்திரர் வாரியாகவும் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான பலனானது கணக்கிடப்பட்டிருக்கு. ஸோ நாளை நாள் தனுசு ராசிக்காரங்களுக்கு தினசரி ராசி பலன் இதுதாங்க. ஸோ நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்துக்குங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் நாளை நாள் தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ஏனைய ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. விமர்சன பேச்சுக்களால் செயல்பாடுகளை சில மாற்றம் ஏற்படும். தனவரவுகள் தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். வீட்டோட தேவை பூர்த்தியாகும். தள்ளிப்போன காரியங்கள் எழுதல முடியும். சவாலான பணிகள் எளிதில் செய்து முடிக்க முடியும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். நாளை நாள் வெற்றி நிறைந்த நாளுங்க. அடுத்ததா ரிஷபராசி. கணவன் மனைவிக்கிடையே மனவிட்டு பேசணும். எதிர்பாராத சில தனவரவுகளால் சேமிப்பு மேம்படும். பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் ஏற்படும். வீடு மனை விற்பதில் லாபம் உண்டாகும். கல்வி பணிகளில் ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் சில சூட்சமங்கள் அறியணும். சில அனுபவங்கள் மூலம் புதிய பாதை புலப்படும். நாளை நாள் முயற்சி நிறைந்த நாளுங்க. அடுத்ததான் மிதுன ராசி.
உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. சந்தேக உணர்வுகளை குறைத்து கொள்ளணும். வேலையாட்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். எதிலும் முன்கோபமின்றி செயல்படணும். கடன் சார்ந்த விஷயங்களை சிந்தித்து செயல்படணும். சில பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்றதுனால நன்மை உண்டாகும். மனதளவில் சில மாற்றம் ஏற்படும். ஸோ பெருமை நிறைந்த நாளுங்க நாளை நாள். அடுத்ததாக கடகராசி. விடாப்பிடியாக செயல்பட்டீங்கன்னா நினைத்ததை செய்து முடிக்க முடியும். குழந்தைகள் வழியில் அலைச்சல் ஏற்படும். பயனற்ற செலவுகளை குறைத்து கொள்ளணும். திடீர் பயணங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்கணும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு வாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். நலன் இருந்த நாள் தான், பிரச்சனை இல்லை. அடுத்ததாக சிம்மராசி. பொது காரியங்களில் ஆர்வம் ஏற்படும். பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். சொத்து சேமிப்பு சார்ந்த எண்ணம் அதிகரிக்கும். அணுகுமுறையில் சில மாற்றம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். நாளை நாள் மேன்மை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். சக ஊழியர்களுடைய எண்ணங்கள் புரிந்து செயல்படணும். சமூக பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். வியாபாரத்தில் புதுவிதமான சூழல் ஏற்படும். அரசு காரியங்களிலிருந்து வந்து தாமதம் விலகும். புகழ் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. அரசு காரியங்களை அலைச்சல் ஏற்படும். உயர் அதிகாரிகளிடத்தில் நெருக்கம் மேம்படும். உழைப்பிற்குண்டான பாராட்டு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. வெளி உணவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. வியாபாரத்தில் ஒப்பந்தம் சாதகமாகும். போட்டிகள் இருந்த நாளாக இருக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசி. நினைத்த காரியங்களை அலைச்சல் உண்டாகும். எதிர்பாராத சில வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் பொறுப்பு மேம்படும். மற்றவர்கள் பேச்சுக்களை பொறுமையாக கையாளணும். எதிரி பதட்டமின்றி செயல்படணும். பயணங்களில் தேவையான ஆவணங்கள் எடுத்து செல்லணும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பம் ஏற்படும். தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. சுபகாரியங்களை கலந்து கொண்டு மனமகிழும். வழக்குகளில் சில திருப்பங்கள் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். விவசாய பணிகளை பொறுமை வேண்டும். ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனைகள் குறையும். பேச்சுக்களை அனுபவ அறிவு வெளிப்படும். பொருளாதார தொடர்பான நெருக்கடி குறையும். பாராட்டுக்கள் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். கலைப்பணிகள் ஆர்வம் அதிகரிக்கும். மனதில் புதுவிதமான கனவு பிறக்கும். உயர்கல்வி குறித்த எண்ணம் மேம்படும். எழுத்துத்துறைகளை புதிய வாய்ப்பு கிடைக்கும். ஓய்வு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. நினைத்த சில பணிகள் காலதாமதம் உண்டாகும். உறவினர்கள் வழியில் நாளை ஒரு நாள் அனுசரித்து செல்லும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். பயணங்களால் புதிய அத்தியாயம் பிறக்கும். புதிய வேலைக்கான வாய்ப்பு சாதகமாக அமையும். வியாபாரத்தில் கூட சில சலுகைகள் மூலம் லாபத்தை மேம்படுத்துவீங்க. சமூக பணிகளில் கூட உயர்வு உண்டாகும். ஓரளவு உங்களுக்கு சிரமங்கள் குறையக்கூடிய நாள் தான். பெருசாக உங்களுக்கு நாளை நாள் பாதிப்பு எதுவும் வராது. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிரமங்கள் உங்களுக்கு குறையும். ஸோ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. ஸோ கண்டிப்பாக இதற்கேற்ப நீங்கள் பலனடையலாங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து நாளை ஒரு நாள் பயனடையட்டும். வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நாளை நாள் அனைவருமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பைரவ வழிபாடு வந்து செய்யணும். ஏன்னா அஷ்டமி அப்படிங்கிறதுனால பைரவர் வழிபாடு அனைத்து ராசினரும் செய்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் வர இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். அதனால் பரிகாரமாக இந்த பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை அனைவருமே வந்து செய்திடுங்க. இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.